ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மஷ்ரூம் கறி தோசை எப்படி செய்யுதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக சீரகம், நீளவாக்கில் கட் பண்ண மூணு வெங்காயம், பொடியை கட் பண்ண பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா, அரை ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்ச மஷ்ரூம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம், இதுலேயே தண்ணி விட்டு வரும். நல்லா மூடி போட்டு மூடிட்டு அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. மஷ்ரூம் சீக்கிரமாகவே குக் ஆகிரும். இந்த தண்ணி ட்ரை ஆகிட்டு வந்தால் போதும். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. இந்த மஷ்ரூம் மசாலாவை அப்படியே சப்பாத்தியில் வச்சு ரோல் பண்ணி சாப்பிட்டாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தோசை ஊற்றிக்கலாம். தவா நல்லா சூடேறினதுக்கப்புறமா தோசை ஊற்றிக்கலாம். மெல்லிசாக இட வேணாம், இந்த மாதிரி கனமாக ஊற்றிக்கோங்க. இப்போ மேலே அந்த மஷ்ரூம் மசாலாவை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவு வேகிறதுக்குள்ளவே இந்த மசாலாவை வச்சிடணும். தோசை வெந்ததுக்கப்புறமா மாவு வச்சோம்னா மசாலா மொத்தம் வந்து உதிர்ந்து வந்துடும். இப்போ மேலே பொடியை கட் பண்ண வெங்காயம் சேர்த்து கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் விட்டு நல்லா திருப்பி போட்டு எடுத்தோம்னா மஷ்ரூம் கறி தோசை சூப்பராக ரெடி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.